நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று உபத்திரவத்திற்கு மத்தியில் உறுதியான விசுவாசம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். பாபிலோனை விக்கிரக ஆராதனையின் மையமாக மாற்றுவதற்கு நெபுகாத்நேசர் பல கோயில்களை கட்டினான். அந்த புறமத உலகில் ஒரு யூதனுக்கு கண்ணுக்கு தெரியாத தேவனை வழிபடுவது சாத்தியமற்றது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாளில் ஒவ்வொரு பாபிலோனிய குடிமகனும் தலை குனிந்து, அதாவது பணிந்து வணங்க வேண்டிய அந்த பொற்சிலையை பிரதிஷ்டை செய்வதற்காக ராஜா தன்னுடைய நிர்வாகிகள், நியாயாதிபதிகள், நீதிபதிகள் மற்றும் விசேஷித்த விருந்தினர்களை அழைத்திருந்தான். அவனுக்கு பெரும் ஆச்சரியம் என்னவென்றால், இஸ்ரவேலில் இருந்து நாடு கடத்தப்பட்டு அழைத்து வரப்பட்ட மூன்று எபிரேய மக்களும் வரலாற்றின் முக்கியமான அந்த நேரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த அரச ஆணைக்கு அச்சமின்றி ஜிப்ரால்டர் பாறையை போல உறுதியாக நின்று வெளிப்படையாக சவால் விட்டனர். பாபிலோனின் கோரிக்கைகள் கர்த்தரின் கட்டளைகளுக்கு முற்றிலும் முரணானவை. பாபிலோனில் உள்ள ஒவ்வொரு யூத பெயரும் மாற்றப்பட்டன. அனனியா, மிஷாவேல் மற்றும் அசரியா எனும் அவர்களுடைய யூத பெயர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என மாற்றப்பட்டது. அவர்களின் உடையும் மாற்றப்பட்டது. தானியேல் மூன்றாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தில் அவர்கள் சால்வைகள், நிசார்கள், பாகைகள், மற்ற வஸ்திரங்களையும் அணிந்திருந்தார்கள் என்று கூறுகிறது. அவர்கள் யார், அவர்கள் என்ன அணிந்திருந்தார்கள் மற்றும் அவர்கள் எப்படி அறியப்பட்டார்கள் என்கிற அவர்களின் உண்மையான அடையாளம் அனைத்தும் பாபிலோனில் மறைக்கப்பட்டிருந்தன. சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோ ஆகியோர் தங்கள் பெயர்களையும் தோற்றத்தையும் வெளிப்புறமாக மாற்றிக்கொள்ளும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆனால் அவர்களுக்கு என்ன அச்சுறுத்தல்கள் வந்தாலும் உள்ளே வலுவாக வேரூன்றி இருந்த தங்கள் விசுவாசத்தை மாற்றிக்கொள்ள மறுத்துவிட்டனர். அடுத்த சில வருஷங்களில் இதே நிலை, அதாவது பேசும் உருவங்களை வணங்கும்படி antichrist கிறிஸ்தவர்களை கட்டாயப்படுத்தும் நிலை வரப்போகிறது. சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோவை போல அந்த நிற்கும் உறுதியும் நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறதா, அல்லது துன்புறுத்தலுக்கு ஆளாக போகிறோமா? சற்று சிந்திப்போம், செயல்படுவோம். நாளை சந்திப்போம். ஆமேன்.